பக்கம் இருபத்தி ரெண்டு. அடுத்த செயல்பாடு, சிவப்பு பெட்டிகளுக்கு மேல் உள்ள நீல பெட்டிகளில் உள்ள கூடுதல் கிடைக்குமாறு சிவப்பு பெட்டிகளில் ஐநூறு மில்லி, இருநூறு மில்லி, நூறு மில்லி மற்றும் ஐம்பது மில்லியை பயன்படுத்தி நிரப்புக.
இப்போ பக்கம் இருபத்தி ரெண்டுல வந்து இன்னொரு செயல்பாடு இருக்கு. அந்த செயல்பாடை நம்ம என்ன பண்றோம், இப்போ செஞ்சு பார்க்க போறோம். செயல்பாடுனாவே என்ன பண்ணணும், செஞ்சு பார்க்கணும். அதை நம்ம செய்ய போறோம். அதுக்கு இந்த ப்ளூ கலர்ல இருக்கு பாரு, இரநூறு மில்லி, ஐநூறு மில்லி, ஒரு லிட்டர் இருக்கா? இது வந்து ஆயிரம் எம்எல். இந்த கோடு வரைக்கும் தான் நீங்க ரப்பணும், கரெக்டா? அப்போ வந்து இது ஒரு லிட்டர், சரியா? ஆயிரம் எம்எல்ன்றது. இது வந்து அடுத்தது என்ன கொடுத்துக்கிறாங்க, ஐநூறு மில்லி. இங்க ஐநூறு எம்எல் கொடுத்துக்கிறாங்கல்ல, இது வரைக்கும் தான் ரப்பணும். இது வந்து இரநூறு எம்எல். அடுத்தது என்ன கொடுத்துக்கிறாங்க மேல, ஏ கட் பண்றான், நான் தப்பா சொல்லிட்டேன். இப்போ நம்ம அடுத்த செயல்பாடு செய்ய போறோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளூ கலர்ல இருக்கிற மூணு அளவுகள் கொடுத்துருக்காங்க. ஒரு அளவு வந்து இரநூறு எம்எல். முதல் அளவு எவ்வளோ? இரநூறு மில்லி. இங்க பாத்தீங்கன்னா இது இரநூத்தி ஐம்பது, இந்த இரநூறுன்னு போட்டிருக்கு. அந்த இடத்துல நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு சின்ன கோடு போட்டிருக்கேன், சரியா? அப்போ இந்த கோடு வரைக்கும் நிரப்புனா இது எவ்வளோ? இரநூறு மில்லி எம்எல், ரெண்டு ஒன்று தான். அடுத்தது பாத்தீங்கன்னா பக்கத்துல ஐநூறு மில்லி கேட்டுக்கிறாங்க. இது ஐநூறு எம்எல், இது வரைக்கும் வந்தா ஐநூறு மில்லி. அடுத்தது வந்து என்ன கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு லிட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இதுவும் ஒரு லிட்டர் தான், ஆயிரம் எம்எல். இதை வந்து ரப்பணும். இதை வந்து இரண்டு முறை எடுத்து ரப்பணும். எதை எதை பயன்படுத்தணும்னு நான் சொல்றேன், சரியா? கவனி. இப்போ முதல் கணக்கு வந்து இரநூறு மில்லி, அடுத்தது வந்து ஐநூறு மில்லி, மூணாவது கணக்கு வந்து ஒரு லிட்டர், அதாவது ஆயிரம் மில்லி. எதை எதை நீ பயன்படுத்தணும்னா ஐநூறு மில்லி பயன்படுத்திக்கலாம், இரநூறு மில்லி குடுவை பயன்படுத்திக்கலாம், நூறு மில்லி குடுவையோ ஜக்கோ பயன்படுத்திக்கலாம், ஐம்பது மில்லியும் நீ என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தி தான் நீ என்ன பண்ணணும், இதை நிரப்பணும். உனக்கு இப்போ இந்த அளவுகளும் தந்துடுறேன், இந்த அளவு இருக்கிறதையும் தந்துடுறேன். இந்த பாத்திரத்துல ஒரு கலர் தண்ணி வச்சிருக்கேன். அந்த கலர் தண்ணியை பயன்படுத்தி நீங்க தான் என்ன பண்றீங்க, ஒன்னொன்னும் ஊத்தி பாக்குறீங்க, ஓகேவா? ஊத்தி பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணிக்கலாம், விடை எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் யார் போறது? பூர்வி, நீ எதில் ரப்பணும், எத்தனை எம்எல் ரப்பணும்? ஒரு ஃபர்ஸ்ட் கணக்கு இரநூறு எம்எல். நீ வந்து என்ன இதை பண்ணணும், ரப்பணும், அதாவது நிரப்பணும் அந்த கருப்பு கோடு வரைக்கும். உங்ககிட்ட என்னென்ன அளவில்
நூறு எம்எல், இரநூறு எம்எல், நூறு எம்எல், ஐம்பது எம்எல்.
ஓகே ஓகே. உங்ககிட்ட அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற மாதிரி என்னென்ன இருக்குது? ஐநூறு மில்லி, இரநூறு மில்லி, நூறு மில்லி, ஐம்பது மில்லியான அளவு குடுவைகள் இருக்குது, அளவு ஜாடிகள். சரியா? இதை வச்சு நம்ம என்ன பண்ணோம்? மூணு முறை நிரப்பணும். அந்த இரநூறு எம்எல் எத்தனை தாட்டி நிரப்பணும்? மூணு முறை.
மூணு முறை.
சரியா? இப்போ அதுக்கு நீ இந்த முகத்தல் அளவைகள் தான் பயன்படுத்தணும். அது பேர் என்னது? முகத்தல் அளவைகள்.
அளவை.
நம்ம அளவு ஜாடின்றோம் எப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதை எப்படி சொல்லணும் நம்ம? முகத்தல் அளவைகள். இது மூந்து எடுக்கிறதுனால, மோந்து எடுக்கிறதுனால முகத்தல் அளவை. சரி, நீ இப்போ மூணு முறையில் அதை மூணு முறை பயன்படுத்தி இதை இரநூறு எம்எல் ரப்பணும். எப்படி ரப்ப பார்க்கலாம்.
நூறு எம்எல், நூறு எம்எல்,
அது எவ்வளோ? நூறு எம்எல். ஓகே, நூறு எம்எல் கரெக்டாக இருக்கணும். ஓகே, அது எத்தனை எம்எல்?
ஐம்பது,
ஐம்பது எம்எல். இப்போ மூணு முறை ஊற்றி எத்தனை எம்எல் வந்திருக்கு? இரநூறு எம்எல் வந்துச்சு. அப்போ எதை எதை பயன்படுத்துனீங்க நீங்கள் குருவி?
நூறு எம்எல் ஒரு முறை,
எத்தனை முறை? ஒரு முறை. அது
ரெண்டு முறை,
ஐம்பது எம்எல் ரெண்டு முறை. ஆ, எழுதிக்கோங்க. நீங்கள் அந்த புத்தகத்தில் என்ன பண்ணலாம்? நீங்கள் எழுதிக்கலாம். முதல்ல நூறு எழுதிட்டு அப்புறம் என்ன பண்ணோம்? ஐம்பது ஐம்பது எழுதுங்க. சரி, அடுத்த ஜோடி வரலாம். எழு. இப்போ இதை எடுத்து ஊற்றிடுங்க அதில். இப்போ ரெண்டாவது கணக்கு வந்து ஐநூறு மில்லி, ஐநூறு மில்லி ஜாடி எடுத்துடும். ஆ, ஐநூறு மில்லி எடுத்துட்டீங்க, வச்சுக்கோங்க. அளவு எங்கே இருக்குதுன்னு தெரியுதுங்களா? ஐநூறு எம்எல். அது உங்கள் பக்கமே திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ தெரியுது. ஆ, இப்போ வந்து ஐநூறு மில்லியை எத்தனை முறை பயன்படுத்தணும்? இந்த ஜாடிங்களில் மூணு ஜாடிங்களை பயன்படுத்தி நீ என்ன பண்ணணும்? இந்த அளவைகளில் மூணு அளவைகளை பயன்படுத்தி ஐநூறு எம்எல்ல வர வைக்கணும். ஆ, மூணு முறை பயன்படுத்தலாம். எதை வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இப்போ எத்தனை மில்லி எடுத்திருக்கீங்க?
இரநூறு மில்லி,
ஆ, இரநூறு மில்லி. நிதானமாக ஊற்றுங்க.
ஆ, ஒரு சொட்டு கூட வெளியேற ஊற்றுவீங்க. ஆ, அப்புறம் ஓகே. இப்போ எத்தனை முறை பயன்படுத்தினீங்க? இரநூறா?
ரெண்டு முறை.
ரெண்டு முறை. ஓகே. இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற அளவு எது?
நூறு எம்எல்.
நூறு.
எம்எல்.
ஆ, ஊற்றுங்க. வந்துடுச்சிங்களா கரெக்டா? அப்படியே அதை எடுங்க பார்க்கலாம். இந்தாண்ட வந்து எடுங்க. அங்கேருந்து எப்படி கொடுப்பீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல், ஐநூறு எம்எல் வந்து கரெக்டாக நிரப்பியிருக்காங்க. எல்லாம் கைத்தட்டா உங்களுக்கு? எழுதிக்கலாம். என்னென்ன எழுதுவீங்க? இரநூறு ரெண்டு தாட்டி, நூறு ஒரு தாட்டி, ஒரு முறை. ஆ சரி. இப்போ நீங்கள் ஒரு லிட்டர் ரப்ப போகிறீங்க இல்லையா? ஆ, ஒரு லிட்டருக்கு எத்தனை எம்எல்ல?
ஆயிரம் ஆயிரம் எம்எல்.
ஆ, ஆயிரம் எம்எல். ஆ, நீங்கள் ரெண்டு முறை உங்களுக்கு சான்ஸ். அதில் எதனா ரெண்டு தாட்டி என்ன பண்ணலாம்? ரப்பலாம். எதை பயன்படுத்தி ரெண்டு தாட்டி ரப்புறீங்களோ ரப்பிக்கோ.
ஐநூறு எம்எல்.
என்னெல்லாம் கேட்காதீங்க, நீங்களே ரப்புங்க. இன்னும் கொஞ்சம் பெருசு எடுத்துக்கோங்க. ஆ, ஊற்றுங்க.
ரெண்டு.
ஊத்துறப்போ இதுல தண்ணி விடுற மாதிரி ஊத்துனீங்கன்னா ஒழுகாது கீழே. ம் திருப்பி வைங்க, அளவு தர்ற மாதிரி திருப்பி வச்சிட்டிங்களா? இப்போ வந்து எவ்வளோ வந்திருக்கு? ஆயிரம் எம்எல். அது சாய் வாங்குறதுனால கொஞ்சம் தெரியுது, இவன் கொஞ்சம் கீழே ஊற்றிட்டான் இல்லையா? அப்போ வந்து எத்தனை முறை பயன்படுத்தினாங்க அதை? ரெண்டு முறை. அப்போ நோட்டில் நீங்கள் என்ன எழுதணும்? ஐநூறு எம்எல் எழுதிக்கணும். எழுதுவாங்க. இப்போ இந்த மூணு கணக்கும் நீங்கள் எழுதிட்டீங்க. திருப்பியும் சொல்கிறேன் பாரு. முதல் கணக்கு வந்து இரநூறு மில்லியை வந்து எத்தனை முறை நிரப்பணும்?
மூணு.
மூணு கொள்கலனை வச்சு நிரப்பணும். எப்படி நிரப்புனீங்க?
நூறு.
ஃபர்ஸ்ட்
நூறு.
நூறு எம்எல் இல்லையா, மில்லி. அடுத்தது
ஐம்பது.
ஐம்பது Milli milli litre.
மில்லி.
அடுத்தது
ஐம்பது.
ஐம்பது மில்லி லிட்டர். எம்எல் போட்டாலும் சரி, மில்லி லிட்டர் போட்டாலும் சரி. அடுத்தது ஐநூறு மில்லிய மூணு கொள்கலன் வச்சு நாம என்ன பண்றோம்? பிரிக்கிறோம், ரப்பறோம். எப்படி எப்படி ரப்புனீங்க? இரநூறு மில்லி. நீங்க புக்ல எழுதுறப்ப மில்லி எழுதிக்கோங்க. இரநூறு மில்லி லிட்டர். அடுத்தது
இருநூறு.
திருப்பி இரநூறா? இரநூறு மில்லி லிட்டர். அடுத்தது
நூறு
அடுத்தது நூறு Milli litre.
மில்லி லிட்டர்.
நூறு நூறு சாரி நூறு இரநூறு திருப்பி இரநூறு இல்லையா? அப்ப இரநூறு இரநூறு போட்டு நானூறு, நானூறு நூறு ஐநூறு. அடுத்தது ஒரு லிட்டர் ஆயிரம் எம்எல். எப்படி பிரிச்சீங்க?
ஐநூறு.
ஐநூறு, இங்க ஒரு ஐநூறு எம்எல் இல்லையா?
எம்எல்.
மில்லி லிட்டர், மில்லி லிட்டர். அப்போ ஐநூறு ஐநூறு ஆயிரம் சரியா போச்சு இல்லையா? இங்க இரநூறு இரநூறு நானூறு நூறு ஐநூறு சரியா போச்சு. நூறு ஐம்பது நூற்றம்பது நூற்றம்பது ஐம்பது எவ்வளோ?
இரநூறு.
இரநூறு சரியா போச்சு. இப்படிதான் இந்த கணக்குகள் போடணும். நம்ம இந்த அளவுகளை பயன்படுத்தி மட்டுமே இந்த கணக்குகளை போடணும். சரியா?